19 வயது இளம்பெண்ணாக தனது பகுதியில் பழுதடைந்த சாலையை சீரமைக்க கோரி தாமரை செல்வி எழுதிய கடிதம் என்பது அப்போதைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கானது. அதை படித்த கலைஞர் அமைச்சர் ஒருவரை அனுப்பி அதன் மீது நடவடிக்கை எடுத்து பதில் கடிதத்தையும் அவருக்கு அனுப்பினார். இந்த நெகிழ்ச்சி சம்பவத்தை குறிப்பிட்டு ஆச்சரியப்படுத்தும் தாமரை செல்வி சென்னை மறைமலை நகரை சேர்ந்தவர்.
வணக்கம், என் பெயர் தாமரை வில்கின்சன்.
தந்தை புலவர் என்பதால் இயல்பிலேயே தமிழ் ஆர்வம் அவரை தொற்றிக் கொண்டதில் வியப்பேதும் இல்லைதான். சென்னை தனியார் கல்லூரியில் பொறியியல் பட்டம் பெற்று தற்போது அமெரிக்காவில் வசித்து வரும் தாமரை செல்வி மூளை மற்றும் நரம்பியல் துறையில் நிபுணராக உள்ளார். பெண் விடுதலை, சமத்துவம், பாலின ஒடுக்குமுறையற்ற சமூகத்திற்கான திராவிட பாதையை போற்றும் தாமரை செல்வி பேரிடர் காலத்திலும் முன்னத்தியராக இருந்து செயலாற்றியவர்.
சுய விடுதலை, அதாவது அரசியல், பொருளாதார, சமூக விடுதலை உறுதியா நம்புறேன்.
உலகை ஆட்கொண்ட கொரோனா பெருந்தொற்றின் போது தாமாக முன்வந்து தடுப்பூசி பரிசோதனைக்காக தனது உடலை கொடுத்து சமூக ஈடுபாட்டை வெளிப்படுத்தியவர்தான் தாமரை செல்வி. திராவிட எண்ணங்களே எனது உயர்வின் படிக்கல் என்னும் அவரின் நன்றிமிகு வார்த்தைகள் உறுதியானது மட்டுமல்ல, ஆழமானதும் கூட.